தமிழர் நாகரிகத்தின் பெருமையை பறைசாற்றும் பொருநை அருங்காட்சியகம் 13 ஏக்கர் 67 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக அமைத்த சிறப்பு. சிந்துவெளிக்கும் முற்பட்ட பொருநை நாகரிகம் காண தமிழனுக்கு கிடைத்த வாய்ப்பு. 5D தொழில்நுட்பம் மூலம் அரிய தொல்பொருட்கள் வரை ஏராளம். சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம் தொடர்பை விளக்கும் 15 நிமிட ஒளி ஒலி காட்சி. தமிழர்களின் தொன்மை பண்பாடு மற்றும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்திய தொழில்நுட்ப அறிவை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் திருநெல்வேலியில் பொருநை அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் சுமார் 13 ஏக்கர் நிலப்பரப்பில் 67 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள பொருநை அருங்காட்சியகம் தமிழர்களின் வரலாற்று பெட்டகமாக திகழ்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்றை ஆகிய தொல்லியல் தலங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் தமிழர்கள் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கி பயன்படுத்தியதற்கான அரிய சான்றுகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த அரிய தொல்பொருட்களை மக்கள் ஒரே இடத்தில் கண்டு வியக்கும் வகையில் திருநெல்வேலியில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதை ஏற்று கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் இதற்கான அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். 2023இல் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த அருங்காட்சியகத்தை கடந்த 20ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். 54,296 சதுர அடி பரப்பளவில் பழங்கால கட்டிடக்கலையை பறைசாற்றும் வகையில் முற்றம், தாழ்வாரம் ஆகியவற்றுடன் தரைதளம் மற்றும் முதல் தளம் என இரு தளங்களாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய 7 பிரம்மாண்ட காட்சி கூடங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. உலையிட்டு இரும்பை உருவாக்கும் தொழில்நுட்பம் தமிழ் மண்ணில் தோன்றியதை விளக்கும் அறிவியல் ரீதியிலான காட்சிகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களின் சிறப்புகளை மக்கள் நேரில் பயணிப்பது போன்ற உணர்வை தரும் 5D தொழில்நுட்ப காட்சிகள் பிரத்யேக இருக்கைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளன. சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் தமிழர் நாகரிகத்திற்கும் இடையிலான தொடர்பை விளக்கும் 15 நிமிட ஒளி ஒலி காட்சிகள் குளிரூட்டப்பட்ட அரங்கில் திரையிடப்படுகின்றன. ஆதிச்சநல்லூரில் முதன் முதலில் அகழாய்வு செய்த அலெக்சாண்டர் ரீ கண்டெடுத்த அரிய பொருட்கள் சென்னையில் இருந்து இங்கு கொண்டு வரப்பட்டு இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
அரிய பொருட்களை காண்பதுடன் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பொழுதை கழிக்க பசுமை புல்வெளிகள், ஓய்வு கூடங்கள், சிறுவர் பூங்காக்கள் மற்றும் நடைபாதைகள் என பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பொருணை ஆற்றங்கரை நாகரிகத்தின் வாழ்க்கை முறை மற்றும் தொழில்களை விளக்கும் உயிரோட்டமான ஓவியங்கள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளன.
எல்லாமே கிடைச்சும் கிடைக்காத மாதிரி இருக்குமே அப்படின்னு நினைக்கும் போதுதான் இன்றைக்கு வந்து ரெட்டியார்பட்டி மலையில திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த பிரம்மாண்டமான அருங்காட்சியகம் வந்து அமைஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது பொருணை வழி நாகரிகம் அப்படின்னா, அதாவது தமிழகனுடைய ஒரு வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் பொருணை ஆற்றங்கரையில் இருந்து தான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வரே பல மேடையில சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா கீழடி அப்படிங்கிறது வந்து வைகை ஆற்றங்கரை, அது வந்து கடைச்சங்கம். ஆனா தாமிரபரணி ஆறு என்று சொல்லக்கூடிய பொருணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய சிவகளை, அப்புறம் கொற்கை, தாமிரபரணி, இது எல்லாம் இடைச்சங்கம். இடைச்சங்கம் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கும் விதமா சிவகளையில் கிடைத்த இரும்பு பொருளை கொண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பீட்டா ஆய்வகம், லக்னோவில் இருக்கக்கூடிய ஆய்வகம் மற்றும் நம்ம ஆய்வாளர்கள் எல்லாமே சேர்ந்து அந்த ஆய்வில் ஈடுபட்டதுல வந்து இது வந்து 5300 வருடம் பழமையானது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மனிதன் இரும்பை வந்து வளைத்து தன்னுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த ஒரு விசேஷமான ஒரு காலம் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிறத பத்தி நமக்கு சந்தோஷம் தான். ஏன்னா தாமிரபரணி ஆற்றங்கரையில தாமிரபரணி ஓடி வரக்கூடிய கரையில அது நெல்லை மாவட்டமா இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்டமா இருந்தாலும் இரண்டும் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம் தான். அந்த வழியில எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த காட்சியை வந்து இங்க திரையிட போறாங்க.
தொடர்ந்து பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான கட்டண விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு பார்வையாளர் கட்டண விவரம்: பெரியவர் 20 ரூபாய், சிறியவர் 10 ரூபாய், மாணவர்கள் 5 ரூபாய். வெளிநாட்டு பார்வையாளர்கள் கட்டண விவரம்: பெரியவர் 50 ரூபாய், சிறியவர் 25 ரூபாய், போட்டோ 30 ரூபாய், வீடியோ 100 ரூபாய். ஐந்திணை என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள 5D தியேட்டருக்கு 25 ரூபாய், 7D படகு சிமுலேட்டருக்கு 25 ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அருங்காட்சியகம் விடுமுறை. அரசு விடுமுறை நாட்களிலும் இயங்காது. மற்ற நாட்களில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம். நுழைவுச்சீட்டு மாலை 6 மணி வரை வழங்கப்படும். திருநெல்வேலியின் புதிய அடையாளமாக மாறியுள்ள இந்த பொருணை அருங்காட்சியகம் உலக அரங்கில் தமிழர்களின் நாகரிக பெருமையை நிலைநாட்டும் என்பதில் ஐயமில்லை.